அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தாட்கோ எனப்படும் Tamilnadu Adi Dravidar Housing and Development Corporation Limited, அதாவது தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம் சார்பாக இலவசமாக டிப்ளமோ இன் Aari Embroidery மற்றும் ஜவுளியில் கையால் அச்சிடுதல் போன்ற பயிற்சிகள் இலவசமாக வழங்கப்பட இருக்கின்றது. இந்த பயிற்சிகளுக்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், இதற்கான தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம் சார்பாக டிப்ளமோ இன் Aari Embroidery மற்றும் ஜவுளியில் கையால் அச்சிடும் பயிற்சிகள் வழங்கப்பட இருக்கின்றது. அதை பற்றிய ஒரு தகவலை நம்ம பார்ப்போம். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக டிப்ளமோ Aari Embroidery மற்றும் ஜவுளியில் கையால் அச்சிடும் பயிற்சிகள் வழங்கப்பட இருக்கின்றது. தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம், அதாவது தாட்கோ மற்றும் விவேஷியல் அகாடமி நிறுவனம் இணைந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின இளைஞர்களுக்கு இந்த பயிற்சியானது டிப்ளமோ இன் Aari Embroidery மற்றும் hand printing on Textiles இந்த பயிற்சிகள் வழங்கப்பட இருக்கின்றது. இந்த பயிற்சியில் சேர்பவர்களுக்கான கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இதற்கான வயது வரம்பு பதினெட்டு முதல் முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் மூன்று லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். இந்த பயிற்சியின் கால அளவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கால அளவு முப்பது நாட்கள். சென்னை வேளச்சேரியில் பயிற்சி அளிக்கும் நிறுவனத்தில் தங்கி படிக்கும் வசதியும், இப்பயிற்சியினை முழுமையாக முடிக்கும் இளைஞர்களுக்கு இந்திய தேசிய திறன் மேம்பாட்டு நிறுவனத்தால், அதாவது N S D I, National Skill Development of India, இந்த நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தரச்சான்றிதழும் வழங்கப்படும். பயிற்சி காலத்தில் தங்கும் விடுதி, பயிற்சி உபகரணங்கள், உணவு உட்பட செலவினத்தை தாட்கோவே ஏற்கும். இதற்காக விண்ணப்பிப்பதற்கு W W W dot தாட்கோ dot com என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த நோட்டிபிகேஷன்ல கியூஆர் கோடு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கியூஆர் கோடை உங்களது மொபைல் செயலியிலிருந்து ஸ்கேன் செய்து அதன் வழியாகவும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இவ்வாறு தமிழ்நாடு அரசு செய்தி மக்கள் தொடர்பு துறை செய்திக்குறிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஆகவே ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவர்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். டிப்ளமோ Aari Embroidery மற்றும் ஜவுளியில் கையால் அச்சிடும் இந்த பயிற்சிகள் இலவசமாக வழங்கப்பட இருக்கின்றது. விருப்பமுள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிப்பதற்காக இந்த இணையதளத்திலே ஒரு லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். அதை பார்த்து இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா டைரக்டாவே இந்த பேஜ் ஓபன் ஆகும். தாட்கோ Tamilnadu Adi Dravidar Housing and Development Corporation Limited Student Registration Aari Embroidery and hand printing on Textiles thirty days training program by தாட்கோ அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட்ல அப்ளிகன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்காங்க. Instruction to applicant to qualify for this program please ensure. இதற்கான வயது பதினெட்டு முதல் முப்பதுக்குள் இருக்க வேண்டும். மினிமம் எலிஜிபிலிட்டி டென்த் ஸ்டாண்டர்ட் அல்லது டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணிருக்க வேண்டும். Photo attachment J P G file up to one M B only allowed கொடுத்திருக்காங்க. அதாவது ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து நீங்க ப்ரௌஸ் பண்ணி இந்த அப்ளிகேஷன்ல அப்லோடு பண்ண வேண்டும். அதற்கான சைஸ் ஒன் எம்பிக்குள்ளாடி இருக்க வேண்டும். ஆல் அதர் அட்டாச்மெண்ட் ஜேபிஇஜி அல்லது P D F file up to one M B only allowed அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது மற்றுள்ள ஆவணங்கள் எல்லாமே நீங்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டியது பிடிஎஃப் அல்லது ஜேபிஇஜி ஃபார்மேட்ல ஒன் எம்பிக்குள்ளாடி ப்ரௌஸ் பண்ணி அப்லோடு பண்ண வேண்டும். அப்லோடு பண்ண வேண்டிய சான்றிதழ் என்ன அப்படின்னு நம்ம பின்னர் பார்ப்போம். இந்த விண்ணப்ப படிவத்திலே ஃபர்ஸ்ட்லேயே குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ் கேட்குறாங்க. கம்யூனிட்டி செலக்ட் பண்ணிக்கோங்க. எஸ்சி எஸ்டி கொடுத்துருக்காங்க. உங்க கம்யூனிட்டியை செலக்ட் பண்ணி கேஸ்ட் நேம் என்டர் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. எஸ்எஸ்எல்சி ஹையர் செகண்டரி கொடுத்துருக்காங்க. உங்களது கல்வி தகுதியை செலக்ட் பண்ணி ப்ரொசீட் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி பர்சனல் டீடைல்ஸ் கேட்பாங்க. பர்சனல் டீடைல்ஸ்ல ஃபர்ஸ்ட்ல அப்லோடு பிக்சர் கொடுத்துருக்காங்க. பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. ஜேபிஇஜி ஃபார்மேட்ல ஒன் எம்பிக்குள்ளாடி இருக்கணும் சைஸ். அப்புறம் first name, last name, father name, father occupation, mother name, mother occupation, date of birth, gender எல்லாமே தெளிவா என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் முழு முகவரி என்டர் பண்ண வேண்டும். Street, village, city, taluk, district, pincode, community certificate number கேட்குறாங்க. மேண்டேட்டரியா என்டர் பண்ண வேண்டும். உங்களது கம்யூனிட்டி சர்டிபிகேட் நம்பரை இங்க என்டர் பண்ணி ஆதார் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி, அப்புறமா டாக்குமெண்ட் அப்லோடு கேட்டிருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிபிகேட் ப்ரௌஸ் பண்ணி அப்லோடு பண்ண வேண்டும். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சர்டிபிகேட் ப்ரௌஸ் பண்ணி அப்லோடு பண்ண வேண்டும். ஃபைனலா அந்த டிக்ளரேஷன் செக் பாக்ஸ்ல டிக் பண்ணி இந்த கேப்சாவையும் இங்க என்டர் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உடனே உங்களது ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆகும். அதன் பிறகு உங்க அப்ளிகேஷனை வெரிஃபிகேஷன் பண்ணி தகுதியான மாணவர்களுக்கு தகவல்கள் தெரிவிப்பாங்க. தேர்ந்தெடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு Aari embroidery and hand printing on textiles இந்த இலவச பயிற்சியானது முப்பது நாட்கள், அதாவது ஒரு மாத காலத்திற்கு வழங்கப்படும். இந்த பயிற்சியில் தேர்ந்தெடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு பயிற்சி காலத்தில் தங்கும் விடுதி, பயிற்சி உபகரணங்கள், உணவு உட்பட செலவினத்தை தாட்கோவே ஏற்கும். என்எஸ்டிஐ எனப்படும் National Skill Development of India இந்நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தரச்சான்றிதழும் வழங்கப்படும். வேலை வாய்ப்பும் ஏற்படுத்தி தரப்படும். சென்னை வேளச்சேரியில் பயிற்சி அளிக்கும் நிறுவனத்தில் தங்கி படிக்கும் வசதியும் இப்பயிற்சியை முழுமையாக முடிக்கும் இளைஞர்களுக்கு என்எஸ்டிஎல் சான்றிதழ்களும் வழங்கப்படும். ஆகவே தகுதியான மாணவர்கள் விண்ணப்பித்து பயனடைமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.